நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் ஒரு அருமையான semman பூமி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தி ரெண்டு சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம எம் சுப்புலாபுரம் டு வந்து எரிச்சநத்தம் மெயின் ரோடு, அந்த மெ மெயின் ரோட்டு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் ஒரு ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் அவ்வளோதான் வரும். அந்த டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தி ரெண்டு சென்ட்டு ஒரு அழகான அருமையான semman பூமி விலைக்கு வந்திருக்கு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. அந்த தென்னந்தோப்பில் தென்னை மா எல்லாம் வச்சுருக்காங்க. அதுபோக பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னொரு புதுசாக தென்னந்தோப்பு வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான ஒரு நல்ல தண்ணி குடி தண்ணி வசதி உள்ள ஒரு ஏரியா. இது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே ஒரு எண்பத்தி ரெண்டு சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்கு. ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா. மொத்தம் வந்து எண்பத்தி ரெண்டு சென்ட்டு தார் ரோடு முகப்புலேயே இருக்குது. நம்ம இடத்துக்கு அருகிலே வந்து பார்த்திங்கன்னா பேருந்து நிறுத்த வசதியும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் குடியிருப்புகளும் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஊரும் இருக்குது. rajapalayam bye bass வந்து இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான்.